சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5, 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
அம்பேரு கொஞ்சம் பார்த்துக்கோங்கப்பா, கோடு ஒழுங்கா போடணும் அம்பேரு. எல்லாத்தையும் எடுத்தோம் வீடியோ. ஆமாம், ஒன்று எடுத்துருப்பான் நினைக்கிறோம்ல, அவன் தான் எடுத்தான். ஆமாம், கோழி தான் எடுத்தான். நான் இப்போ சாப்பிட போயிட்டேன். ஆமாம், பவுல் நாங்கள் வீட்டில் இருக்கார்ல, உடம்பு சரியில்லை. பவுலனை கூப்பிடுதாங்க, உடம்பு சரியில்லை, நல்லா இருக்காரு. ஆமாம், பவுல் பவுன்ஸில் இருக்காருண்ணா. இங்கே பாரு, ஓட்டப்பந்தயம். ஏ மச்சான், மச்சான், ஏ மச்சான், ஏ வீடியோ இப்போ எடுப்பேன், இப்போ எரியுதே. போனட்ட மாதிரி உன் வீடியோ தான் ஃபேமஸ் ஆகுது. உன்னை நம்பி தான் நான் இருக்கேன்.
அவன் எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தான் இருக்கு. அவன் எடுக்கிற முடிவு நம்மளுக்கு சாதகமா தான் இருக்கு.
ஆ, என்ன எரியுதாம்ல? ஏமே என்ன
சரவணன் தான் ஃபர்ஸ்ட்.
எடிட் பண்ண நேரம் இல்லாமல் இதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேன். ஊமை வீடியோவா? ஒழுங்கா போட்டாலே பார்க்க மாட்டாங்க, ஊமை வீடியோ போட்டு எப்படி பார்ப்பாங்க?
வாய்ஸ் வரலனே அப்படிம்பாங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செருப்பால் அடிங்க, விளக்கமாத்தால் அடிங்க. இந்த
கமெண்ட்ல கிளிப்பாங்க நம்மள. இல்லை பரவாயில்ல, நீ நீளம் ஏன் தாண்ட முடியா? ரெண்டாயிரம் தாண்ட முடியா? பரவாயில்ல, வந்த வரைக்கும் வரட்டும். ஆமாம் ஆமாம்.
ஏ பவுலு பவுல் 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 அதான் இன்னொரு
காலங்காலத்தில் நீங்களும் கல்யாணம் பண்ணிங்க, நீங்களும் எரியணும்.
இப்போ மட்டும் எரிய விடாதங்காங்களா என்ன?
அப்படிலாம் இல்லை.
கல்யாணம் சரி நீங்க.
ஆமாம்.
ரெண்டாவதா ஃபர்ஸ்டா பாருங்க.
ஸ்பின் பவுலரு
மூணாவது
பால்னா தான்ப்பா ஃபர்ஸ்ட் இருக்கான். பால்ன பால்ன மகேந்திரன் அது ஏறல. நான் வந்துட்டாரு வந்துட்டாரு. இரண்டாவது இடம், இரண்டாவது இடம்.
ரெண்டாவது பரவாயில்ல.
ஏ ஏ ராஜ்குமார் லைட்டா மறைக்காம இரு.
அந்த இங்கே அறிவான் முத்தனை.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார பயல. எதுக்குடா வரீங்களா?
ஏய் தம்பி, நேரு வேகமா மேலே வந்து கைட்டு பிடிச்சிரு.
நானே சொல்லிடுவேன். அது பம்மிருண்ணே, உளுந்த இடத்துல விழுந்துரும்.
மேலே விளாட
ஏல இது கட்டான் தர இல்ல உருண்டு.
டீ கடை.
கடை பேரு தெரியாதுல்ல.
ஆமா, அவர் பேரே சொல்லுங்க அப்போ.
சரவணன் பின்னாடி பின்னாடி.
போட்டா பின்னால போட்டா பின்னால போட்டா.
ஃபர்ஸ்ட் ரெண்டை மட்டும்
பஸ் பஸ் பஸ்.
மூன்றாவது இடம், மூன்றாவது இடத்தில்.
இருக்கட்டும், அவங்களுக்கு சான்ஸ் உண்டு.
சூர்யா, ஃபர்ஸ்ட் ரெண்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ.
சான்ஸ் இருக்கு.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு முத்தனே எரியுது ஃபர்ஸ்ட் ரெண்டா பாடலாம்னு நினைக்கிறேன்.
தள்ளி நில்லு தம்பி.
வரலாம்.
நீ நினைக்க மாதிரி கிடையாது. மாவு கடை.
மூன்றாவது நாலாவது அப்படியே உட்காந்துரும் ஒரு இல்ல.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே
நமக்காக இந்த ஒரு நல்லது நடந்திருக்கு.
சரி, நீளம் தாண்டுதல் ஓடுறதுக்கு இடம் இல்லாம.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
அங்கிருந்து உடனே தானே ரோட்ல இருந்து.
செட்டி எரியலையா?
இதெல்லாம் தைரியம் பண்ணிக்கலாம், இவ்வளோ வராது.
சேனல் பேரு சோசியல் என்ன பேரு? பேர் சொல்லி விடுங்க.
சொல்லுங்களேன், ஒழுங்கா சொல்லுங்க.
எரிஞ்சுக்கிட்டு.
சோசியோ கோடிங்கானே சோசியோ ஹோலிக்கு.
போட்ட மாதிரி போறதா? ஆஹா.
சரவணா ரைட்டு ஃபர்ஸ்ட் போட்டுருவான்.
அண்ணா வந்துட்டான், எரிஞ்சிருவான்.
அது முன்ன தள்ளி நிற்கோங்க.
இல்ல கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோ.
எப்படி இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்துடும். கண்டிப்பா இங்க வந்துடுறேன், தள்ளி நிற்கோங்க.
சரி பரவாயில்ல, எரிஞ்சிட்டான்.
வாணே வாணே வாணே.
ஏ அம்மா
ஏடே, இந்த வீடியோல பார்த்தா மண்டையில விழுந்த மாதிரி இருக்கும்.
ஃபர்ஸ்ட் முத்து ரெண்டாவது பால் நான் எரிய முடியாது.
வளர்த்தியா இருக்க அவ்வளோ நல்லா ஜம்முன்னு.
அஞ்சு கிலோ குட்டே அப்போ 5 கிலோ தானே.
எல்லாரும் எடுப்போம்ல, எல்லாரும் கை காமிங்களே. வேணாம், ஏம்ல பயப்படாதீங்களே. இது உங்களுக்கான சேனல் மட்டுமே மக்களே, இது உங்களுக்காக மட்டுமே. எடுங்க எடுங்க எடுங்க. ஆயத்தன மாஸ்டர் மாஸ்டர்.
ஓட பிடிக்கவா குண்டை போட
ஆமா
இப்படி போட்டா பிரைஸ் கிடைக்காது.
சந்திரண்ணே, வீடியோ மறைக்காத.
ஏ அப்பா
நான் எல்லாத்தையும் ஏமாத்தணும், அதை வச்சுதான்.
அதுக்கு 3 அடி கிடக்கு.
கேப் நிறைய இருக்கு. ஏய் அடுத்து ஃபர்ஸ்ட்
முன்ன பின்ன இருந்தா கூட முத்தி பார்த்துருக்கலாம்.
டாடா பாய், டாடா பாயா.
ரெண்டாவது எரிஞ்சு யார் ஃபர்ஸ்ட் அந்த
வீடியோ மட்டும் தான் எடுத்துட்டு இருக்கேன். அதேதான் அதேதான். Bowling bowler.
விழுந்துரும் பாத்துக்கோங்க. இவ்வளவு கடலை எரிய முடியாது. எனக்கு தெரிஞ்சு போன பதிவு தலைமையாளு அங்க நிக்க வரோம்.
ஏ தள்ளி நின்னுங்களா, மண்டைக்கிற போது.
போனதான் எரிய போகுது. நல்லா தெரியும்.
பரவாயில்ல மச்சான்,
இவ்வளவு நேரம் இருக்கு. அவங்க எரிஞ்சதுக்கு எவ்வளவு முன்னா
அது ஆளு வளர்த்தியா இருக்காள் எரிஞ்சாதான்ப்பா வரும். ஏல சக்திகுமார்.
கல்யாணமே முடிஞ்சிட்டல, பட்டியாமல கட்டிக்கிட்டு கல்யாணமே முடிஞ்சிட்டு.
ஏ இப்படி சொல்லாதீங்க. ஏழு
அந்த அண்ணன் எரிஞ்சது எங்கண்ணா இருக்கு?
முருகன் என்ற செட்டியானவர்கள்.
செட்டியா உருட்டி விட்டு
நல்ல பவுலர். இது ஒரு சிறந்த பந்து.
உருட்டி விட்டாலும் வராது போல இருக்கு.
ஆ ஆ, குடு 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 குடு. இவர் பெயர் மூர்த்தி.
வாட்டர் மூர்த்தி.
குவாட்டர் மூர்த்தி எம்மடி கவுன்சிலரு.
ரெண்டாவது, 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 ரெண்டாவது பாலு, மூணாவது.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.